உன்னத பாடல் புத்தகம் பரிசுத்த ஆவியினால் அருளப்பட்ட புத்தகமா? அது இன்ஸ்பயர்டான புத்தகமா? இந்த கேள்வி சமீப காலமாக கிறிஸ்தவங்க மத்தியில் எழும்பியிருக்கு. இந்த மாதிரி கேள்வி எழுப்புவது அது ஆரோக்கியமான ஒரு விஷயம்தான். அது ஒரு கிறிஸ்தவனுடைய முதிர்ச்சியை காட்டுது. அதே வேளையில் சரியான காரணம் காரியங்களோடு நம்ம அதை பார்க்கல அப்படின்னா தப்பான ஒரு முடிவுக்கு போவதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம கவனமாக முறையாய் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சில கூட்டங்கள் இப்பொழுது உன்னத பாடல் புத்தகம் என்பது தேவனால் அருளப்படாத ஒரு புத்தகம், அது மனுஷனுடைய சிந்தையினால் எழுதப்பட்ட புத்தகம், அது தப்பாக வேதாகமத்தில் அதை யூதர்கள் ரபிமார்கள் சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சில கூட்டங்கள் இப்பொழுது சொல்லி வருகிறது. இதற்கு நாம் வேதாகம விசுவாசத்தை நம்ம நிலைநாட்டுவது ரொம்ப அவசியமாக இருக்குது. இதற்கு நம்ம பதில் சொல்லியே ஆகணும். இந்த கூட்டம் இப்படி ஒரு முடிவுக்கு வருவதற்கான காரணம் என்ன? இவங்க சொல்லுகிற ஒரு வாதம் என்னவென்றால், இந்த உன்னத பாட்டு புத்தகத்தில் இருக்கிற சில வார்த்தைகள் ரொம்ப பொதுவான இடத்துல அதை பயன்படுத்த முடியாது. அப்படிதான் இந்த புத்தகத்தில் இருக்குது. அது வெளிப்படையாய் மக்கள் மத்தியில் அது பேச முடியாத அளவுக்கு அந்த வார்த்தைகள் இருக்குது. ரொம்ப எராட்டிக்காக இருக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இது ரொம்ப சிற்றின்ப வார்த்தைகள் அடங்கிய ஒரு புத்தகமாக இருக்குது. ஒரு படத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம். அந்த படத்தில் இப்போ வர படங்கள் எல்லாம் சினிமா படங்கள் எராட்டிக் சீன்ஸ் வருது. ரொம்ப சிற்றின்ப ஆசையை தூண்டி விடுகிற காட்சிகள் அடங்கிய படங்கள் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த சீன்ஸ் எல்லாம் ஒரு கிறிஸ்தவன் பார்க்கும்போது நம்மளுடைய பதில் என்னவா இருக்குன்னா, அந்த மாதிரி படங்கள் பார்ப்பது நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி ஒரு கிறிஸ்தவனாக நம்ம சொல்கிறோம். அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரியுதுன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தேவன் அருளப்படாத ஒரு விஷயம். அப்போ அது நம்ம அவாய்ட் பண்ணுறோமே. வேதாகமத்தில் உன்னத பாட்டு புத்தகமும் அது போல வார்த்தைகள் இன்னும் சொல்லப்போனால் இன்னும் நெருக்கமான ஓப்பனாக பேசக்கூடிய வார்த்தைகள் கூட இந்த புத்தகத்தில் இருக்குது. அப்போது அது மட்டும் தேவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம் எப்படி சொல்கிறோம்? அந்த சினிமா பட காட்சிகள் தேவனால் கொடுக்கப்படவில்லை என்றால் இந்த உன்னத பாட்டு புத்தகமும் தேவனால் கொடுக்கப்படாத ஒரு புத்தகம். இப்படி தான் இவங்க லாஜிக்கலாக கன்க்ளூட் பண்ணுறாங்க. இந்த புத்தகம் ஏவுதல் பெற்ற புத்தகம் என்று சொல்லி நம்ம பார்ப்பதற்கு முன்பதாக இந்த புத்தகத்தினுடைய சாராம்சத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். டாக்டர் அயன்சைட் இந்த உன்னத பாட்டு புத்தகத்தினுடைய வரலாற்று பின்னணியை சொல்கிறாரு. அவர் சொல்கிறார் பாருங்க, அரசன் சாலமோன் எப்ராஹிம் என்னும் மலைப்பகுதி ஒரு திராட்சை தோட்டத்தை உடையவனாய் இருந்தான். அது எருசலேமிலிருந்து வடக்கே 50 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. அந்த தோட்டத்தை காப்பதற்காக சிலரிடம் சாலமோன் ஒப்படைத்திருந்தான். ஒரு குடும்பத்துக்கிட்ட இவர் அந்த தோட்டத்தை ஒப்படைக்கிறாரு. அந்த குடும்பத்தில் இருக்கிற தகப்பன் இறந்துடுறார். அந்த மனைவிக்கு ஒரு மகளும் 2 குமாரர்களும் இருக்கிறாங்க, 2 பசங்க இருக்காங்க. அந்த மகள் பேர் சூலாமத்தி. சூலாமத்தி அந்த குடும்பத்தில் அழகுள்ளவளாக இருந்தாள். இயற்கையாக அழகுள்ளவளாக இருந்தாலும் அவளை யாரும் கண்டு கொள்வது இல்லை. ஸோ அழகுள்ளவளாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் அந்த சூலாமத்தி என்ற அந்த பெண்ணை யாரும் கண்டுக்கல. இப்படி தான் ஸ்டோரி லைன் போயிட்டுருக்கு. இப்படி போயிட்டுருக்கும்போது அவள் திராட்சை கொடிகளை சுத்தம் செய்தாள், தோட்டத்தை கெடுக்கும் சிறு நரிகளை பிடிக்கச் செய்தாள், ஆட்டு மந்தையையும் காத்து வந்தாள், வெளி இடங்களிலே சுற்றி திரிந்து வெயிலிலே காய்ந்தாள். இப்படி அவளுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கும்போது ஒரு நாள் அழகான உயரமான ஒரு புதியவன் தன் தோற்றத்துக்கு வந்தான். அந்த மாறு வேடத்தில் ஒரு மெய்ப்பனை போல வந்த சாலமோன் ஆவான். அவன் சூலாமத்தியிடம் ஆர்வம் காட்டினான். அவளை விசாரித்தான். அவனை மெய்ப்பனாக எண்ணி சூலாமத்தி அவன் மந்தையை பற்றி கேட்டாள். அவன் நிச்சயமில்லாத பதிலை கூறினான். மேலும் இதுவரை அவள் அறியாத அன்பான வார்த்தைகளை அவன் பேசினான். எதிர்காலத்தில் அவளுக்கு விலையுயர்ந்த பரிசுகள் கொடுப்பதாக வாக்கு கொடுத்தான். அவள் உள்ளத்தை கொள்ளை கொண்டான். சில நாட்களில் வருவதாக உறுதி கூறி அவளை விட்டு சென்றான். சூலாமித்தி இரவு நேரத்தில் அவனை பற்றி கனவு கண்டான். சில வேளைகளில் அவன் தன் அருகில் இருப்பதாகவே நினைத்து கொண்டாள். முடிவாக அவன் எல்லா அரச சிறப்புடனும் மீண்டும் அவளை தன் மனைவியாக ஏற்றுக்கொள்ள வந்தான். ஸோ இதுதான் பேக்ரவுண்ட் ஸ்டோரி. இங்கே ஒரு சூலாமித்தி என்ற ஒரு பெண் தன்னுடைய கணவனை பற்றி நினைத்து பார்க்குறா. இந்த புத்தகத்தில் நம்ம முன்னையே சொன்னது போல் சில ஓப்பனாக வெளிப்படையான சில வார்த்தைகள் இருக்குது. அந்த வார்த்தைகளெல்லாம் யாரை பற்றி இருக்குதுன்னா அவளுடைய கணவனை பற்றி. இது ஒரு குடும்பத்திற்கு வெளியில் நடந்த ஒரு செய்தி இல்லை. ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். வேதாகமத்தில் நமக்கு சில கடமைகள் எல்லாம் சொல்லியிருக்கு. ஒரு கிறிஸ்தவனா ஒரு குடும்பத்தில் தலைவனாக இருந்து என்னென்னலாம் செய்யணும், தன் குடும்பத்தை நல்லா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி குடும்ப தலைவனுக்கு சில பொறுப்புகளை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மனைவிகளும் அவங்க பிள்ளைகளை நல்ல விதத்தில் வளர்க்கணும், அது அவங்களுடைய பொறுப்பு. அதை பற்றியும் பைபிளில் பேசப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, சபையில் பெண்களுடைய பங்கு பற்றி பேசுது, ஆண்களுடைய பங்கு பற்றி பேசுது. ஒரு போதகர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு போதகரை எப்படி நியமிக்க வேண்டும், இதை பற்றியும் பேசுது இந்த வேதாகமம். அது மட்டும் இல்லை, ஆவிக்குரிய வரங்களை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனால், ஒரு கிறிஸ்தவனாக நம்மை ஆளுகிற தலைவர்களுக்காக நாம் ஜெபிக்கணும், அது நம்மளுடைய கடமை. அதை பற்றியும் இந்த வேதாகமம் பேசுது. ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் ஒரு கடமை இருக்குது, அது சுவிசேஷம் சொல்லுவது. இப்படி பல கிறிஸ்தவ வாழ்க்கையில் இருக்க அங்கங்களை பற்றி, நம்மளுடைய பொறுப்புகளை பற்றி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போலவே ஒரு கணவன் மனைவிக்கு உள்ளாக இருக்கிற நெருக்கமான ஒரு உறவை பற்றியும் பேசாமல் இருப்பது எப்படி? அது மட்டும் கர்த்தர் சொல்லாமல் இருப்பாரா? மற்ற விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய பொறுப்பை பற்றி பேசுகிற இந்த வேதாகமம் ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏற்படுகிற ஒரு அன்பு, அந்த அன்பு ரொம்ப ஓப்பனாக இருக்குது, அது ரொம்ப ஆழமாகவும் இருக்குது. நம்ம பயன்படுத்த கூச்சப்படுகிற வார்த்தைகள்லாம் இருக்குது. ஆனால் இது ஒரு கணவன் மனைவிக்குள்ளாக இருக்கிற அந்த செட்டிங்கில் பயன்படுத்துவது எந்த தவறும் இல்லை. அப்படி தான் இந்த உன்னதப்பாட்டு புத்தகம் அமைந்திருக்கிறது. ஸோ இந்த பேக்ரவுண்ட் நாம் ஏன் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த story line between husband and wife இந்த ஃபேமிலிக்கு வெளியில் நடக்கலை. அப்படி வெளியில் நடந்திருந்தால் அது பாவம். ஏன்னா மற்ற இடத்துல வேதாகமம் அதுக்கு வழிவகுக்கலை, அது தப்புன்னு சொல்லுது. ஸோ இப்படி இருக்கிறனால பரிசுத்த ஆவியானவர் இது கண்டிப்பாக ஏவப்பட்டு எழுதப்பட்ட வார்த்தை தான். பல பொறுப்புகளை போலவே ஒரு குடும்பத்திற்குள்ளாக இருக்கிற அன்பை பற்றியும் இந்த உன்னதப்பாட்டு புத்தகம் நமக்கு விளக்குகிறது.